தூய சில்வெஸ்டர். இன்று நாம் நினைவு கூறும் தூய சில்வெஸ்டர் மூன்றாம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் ரோமையில் பிறந்தார். இவர் மிக சிறந்த ஆசிரியரும் குருவுமான சாரிதியூஸ் என்பவரிடத்தில் கல்வி கற்று பின்னாளில் குருவாக மாறினார். சில்வெஸ்டர் குருவான சமயத்தில் டயோக்ளீசன் என்பவன் ரோமையை ஆண்டு வந்தான். அவன் கிறிஸ்தவர்களை கடுமையாக சித்திரவதை செய்து வந்தான். அவனுடைய இறப்புக்கு பின்பு கான்ஸ்டான்டின் ரோமையின் ஆட்சி பொறுப்பை ஏற்றான். முன்னூற்றி பன்னிரெண்டாம் ஆண்டு அக்டோபர் இருபத்தெட்டாம் நாள் அவன் மாக்சென்டியூஸ் என்பவனோடு போர் தொடுக்க வேண்டி வந்தது. அதனால் மன்னர் கான்ஸ்டான்டின் திரு அவையின் உதவியை நாடினான். அந்த போரில் அவனுக்கு வெற்றி கிடைத்ததும் அவன் கிறிஸ்தவ மதத்தை அரசாங்க மதமாக அறிவித்தான். இதனால் நிறைய விஷயங்கள் முற்றிலுமாக மாறின. இதற்கிடையில் திருத்தந்தையாக இருந்த மில்தயா தேஸ் இறந்துவிட சில்வெஸ்டர் முப்பத்தி மூன்றாவது திருத்தந்தையாக பொறுப்பேற்றார். இதற்கு பின்பு இவர் மன்னர் கான்ஸ்டான்டினின் ஒத்துழைப்போடு நிறைய வளர்ச்சி பணிகளை செய்ய தொடங்கினார். அதற்கு முன்பாக டாக்மாடிஸ்ட் என்ற தப்பறை கொள்கையினையும் முன்னூற்றி இருபத்தைந்தாம் ஆண்டு நடந்த நிசேயா பொது சங்கத்தின் வழியாக ஆரிய பதத்தையும் முடிவுக்கு கொண்டு வந்தார். இந்த ஆரிய பதம் கிறிஸ்துவின் இறைத்தன்மையை மறுத்து வந்தது. அதனால் திருத்தந்தை சில்வெஸ்டர் அதனை கடுமையாக கண்டித்து அதற்கு முற்றுப்புள்ளி வைத்தார். இதற்கு பின்பு இவர் நிறைய வளர்ச்சி பணிகளை முன்னெடுத்தார். குறிப்பாக மன்னர் கான்ஸ்டான்டினின் ஒத்துழைப்போடு லாத்திரன் பேராலயம், சாந்தகுருஸ் பேராலயம், தூய பேதுரு பசிலிக்கா போன்றவற்றை கட்டி எழுப்பினார். மேலும் ஒழுங்குபடுத்தப்படாமல் இருந்த மறை சாட்சிகளுடைய வாழ்க்கை வரலாற்றை தொகுத்தெடுத்தார். இவற்றோடு கூட திருவழிபாட்டு கொண்டாட்டத்திலும் நிறைய நல்ல காரியங்களை செய்தார். இவருடைய காலத்தில் தான் ஞாயிற்றுக்கிழமை விடுமுறையாகவும் ஆண்டவருடைய நாளாகவும் அறிவிக்கப்பட்டது.
திருத்தந்தை சில்வெஸ்டர் பல்வேறு பணிகளை செய்தார். அவற்றையெல்லாம் இவர் தொலைநோக்கு பார்வையுடன் தான் செய்தார். இவர் செய்து வந்த பணிகளை பார்த்துவிட்டு மன்னரும் தன்னுடைய இருப்பிடத்தை ரோமையிலிருந்து கான்ஸ்டாண்டினோபிளுக்கு மாற்றிக்கொண்டு திரு அவை மேலும் மேலும் வளர ஒத்துழைப்பை நல்கினார். இப்படி பல்வேறு பணிகளை மிக சிறப்பாக செய்து திரு அவையின் வளர்ச்சிக்காக பெரிதும் உதவிய திருத்தந்தை சில்வெஸ்டர் முன்னூற்றி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் நாள் இறையடி சேர்ந்தார். இவர்தான் மறைசாட்சியாக உயிர் துறக்காமல் தூயவர் கூட்டத்தில் இணைந்த முதல் தூயவர் அல்லது புனிதர் என்பது குறிப்பிடத்தக்கது. இவரது நினைவு நாள் டிசம்பர் முப்பத்தி ஒன்றாகும். ஜெபம். அன்பு தந்தை இறைவா, கத்தோலிக்க வளர்ச்சிக்காக அரும் பணியாற்றிய தூய சில்வெஸ்டரின் வாழ்க்கையை எங்கள் வாழ்வில் வாழ்வாக்கி வாழ உமது வரம் வேண்டி உம்மை மன்றாடுகிறேன் இறைவா. ஆமேன். தூய சில்வெஸ்டர் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.